இன்றைக்கு மிகவும் இதா ட்ரெண்ட் ஆகிட்டு போற ரெண்டு விஷயம் தான். ஒன்று El Nino, அதாவது நம்ம சொல்லுவோம் சிறுவன் சொல்லுவோம். அதே நேரம் லானினா சிறுமின்னு சொல்லி சொல்லுவோம். இதை நம்ம குறிப்பிடுறோம் வந்து உலகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நீண்ட கால வானிலை அல்லது ஒரு காலநிலையை தான் நம்ம குறிப்பிட்டோம். இது ஒரு சீசோ எஃபெக்ட். உலகத்தின் ஒரு பக்கம் அதிக அளவுல மழை பொழிய அடுத்த பக்கம் வறட்சி ஏற்படும். இதே மாறி மாறி நடைபெறும். எங்க நம்ம உற்று நோக்கினோம்னு சொல்லி சொன்னா ஒரு சீசன்ல இந்த ஆசியா கண்டம், ஆஸ்திரேலியா கண்டம், இந்த இடத்துல அதிக அளவு மழை வீழ்ச்சி பொழியும், அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இதற்கு காரணம் என்னண்டா, உலகத்துல மிகப்பெரிய சமுத்திரமாக இருக்கிற இந்த பசிபிக் சமுத்திரம். இந்த பசிபிக் சமுத்திரத்துல நேரடியாக சூரிய ஒளிப்படும் போது அங்கு உருவாகிற நீர் கமா நீராவி இவை என்ன செய்யும்டா, ஆசியா கமா ஆஸ்திரேலியா கண்டத்தின் பக்கமாக நகரும். இவ்வாறு நகரும் அந்த நீராவி என்ன செய்யும்டா, இந்த ஆசியா கண்டம் ஆஸ்திரேலியா கண்டத்துல வச்சு இதே ஒடுக்கப்பட்டு மழையாக பொழியும். இப்படி மழையாக பொழிகிற இந்த சந்தர்ப்பத்துக்கு சொல்றது லானினான்னு சொல்றது. இது அதிக அளவில் மழை வீழ்ச்சி ஏற்படும் போது அதிக வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுறதுக்கான காரணம் இருக்குது. எங்க ஆசியா கண்டம் ஆஸ்திரேலியா கண்டத்துல வெள்ளப்பெருக்கு இருக்கிற அதே நேரம் நம்ம வட அமெரிக்கா தென் அமெரிக்கா கண்டங்களை உற்று நோக்கினோம்டா அங்கு அதிக அளவுல குளிர் நிலவும். காரணம், வெப்பமான அந்த பகுதி, அதாவது வெப்ப நீரோட்டம் இந்த பக்கமாக வந்தால் குளிரான பகுதி வட அமெரிக்கா தென் அமெரிக்கா பக்கம் போகும். அதே நேரம் இதன் மறுதலைக்கு நம்ம சொல்றோம் El Nino. இந்த சூடேறிய, அதாவது வெப்பமான இந்த நீரும் நீராவியும் வட அமெரிக்கா தென் அமெரிக்கா கண்டங்களின் பக்கமாக நகரும். இவ்வாறு நகரும் போது அங்க என்ன செய்யும் சொல்லி சொன்னால், நீர் ஒடுக்கப்பட்டு மழையாக பொழியும். அங்கு அதிக அளவு மழை வீழ்ச்சி, அதிக வெள்ளப்பெருக்குகள் ஏற்படும். அதே நேரம் நம்ம அந்த வெள்ளப்பெருக்கு மழை வீழ்ச்சி வட அமெரிக்கா தென் அமெரிக்கா கண்டங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிற அதே நேரம் நம்ம ஆசியா கண்டம் ஆஸ்திரேலியா கண்டத்தை உற்று நோக்கினா எங்க அதிக அளவு வறட்சி ஏற்படும். இந்த நிலைமை கடைசியாக வெறும் உக்கிரமாக நடைபெற்றது 1982. 1982 இந்த நிலைமை வெறு உக்கிரமாக நடைபெற்று 5 கண்டங்கள் இந்த காலநிலை சீற்றத்தால வெகுவாக பாதிக்கப்பட்டது. இதே அதன் பிறகு 1997 98 காலப்பகுதி, 2016 2017 காலப்பகுதியில் எதிர்வு கூறப்பட்டிருந்த அதே நேரம் இந்த 2023 24 காலப்பகுதியிலையும் நடைபெறலாம் என உலகின் காலநிலை அவதான மையங்கள், காலநிலை சம்பந்தமான அப்டேட்ஸ் தரக்கூடிய நிறுவனங்கள் என்ன செய்திருக்குது, இதை குறிப்பிட்டு இருக்குது. இது எங்கட சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜி பாடத்துல யூனிட் 25க்கு வரக்கூடிய ஒரு விஷயம். இதான் சொல்றோம், டெக்னாலஜி படிக்கிற நேரம் எல்லாத்தையும் சேர்த்து தான் படிக்கணும். விளங்குது? ஓகே, சந்திப்போம் நம்ம அடுத்த வீடியோல இதே மாதிரியான பாடத்துடன் சம்பந்தப்பட்ட கற்றலுடன் தேவையான ஒரு இன்ஃபர்மேட்டிவ் ஒரு வீடியோவோட நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுகிறேன்.